தெத்து மாதா Tv.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். தவக்கால சிந்தனை. தபசு காலம் அழைக்குதையா, மனந்திரும்பு அம்மா மனந்திரும்பு, நம்ம எல்லாருக்கும் நல்ல சேதி மனந்திரும்பு, சந்தோஷமா மனந்திரும்பு. தபசு காலம் அழைக்குதையா, மனந்திரும்பு அம்மா மனந்திரும்பு, நம்ம எல்லாருக்கும் நல்ல சேதி மனந்திரும்பு, சந்தோஷமா மனந்திரும்பு. 40 நாட்கள் மட்டுமே நல்ல கிறிஸ்தவர்களாக வாழ நம்மை அழைக்கும் காலம் அல்ல. எல்லா காலங்களிலும் நல்ல கிறிஸ்தவர்களாக, ஆண்டவர் இயேசுவுக்கு மிகவும் பிரியமான பிள்ளைகளாக வாழ்வதற்கு நம்மை நாமே தயாரிக்கும் காலம். அதற்கு தேவையான முயற்சியும் பயிற்சியும் எடுக்கும் காலம்தான் தவக்காலம். அதே போல இயேசுவின் திருப்பாடுகளை தவக்காலங்களில் மட்டுமல்ல, எப்போதும் தியானிக்கப்பட வேண்டும். தவக்காலம் நமது பக்தி முயற்சிகளின் தொடக்கம் மட்டுமே. மற்ற எல்லா நாட்களிலும் நாம் இதனை பின்தொடர வேண்டும். குறிப்பாக தவக்காலங்களில் இன்னும் அதிகமாக ஆழமாக தியானிக்கப்பட வேண்டும். 40 நாட்கள் நான் நல்லவனாக நல்லவளாக வாழ்வேன், பயனற்ற வார்த்தைகள் தீய பேச்சுகள் பேச மாட்டேன், தவம் செய்வேன், பரிகாரம் செய்வேன் என்பது மட்டுமல்ல. இரண்டு விதமான ஆன்மீக பயிற்சிகளை நாம் கடைபிடிக்க வேண்டும். ஒன்று அடக்கு, இரண்டு அடங்கு. முதலில் அடக்குவது என்பது நமது சரீரத்திற்கு எதிராக எழும்பும் தீய பழக்கங்களை விட்டு நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு இருப்பதுதான் அடக்குவது. உதாரணமாக மதுபானம் குடிப்பது, போதைப் பொருட்களை எடுப்பது, விபச்சாரம் செய்வது. இரண்டாவதாக அடங்குவது என்பது நமது ஆன்மாவிற்கு எதிராக எழும்பும் பலவீனங்கள்.
உதாரணமாக கோபப்படுவது, பொறாமைப்படுவது, கெட்ட வார்த்தைகளை பேசுவது. பிரியமானவர்களே, தவக்காலத்திற்கு பின்பும் எல்லா கெட்ட பழக்கங்கள் நிரந்தரமாக நிறுத்தப்பட வேண்டும். அப்படி இல்லை என்றால் இந்த தவக்காலமே நமக்கு தேவையில்லை. மாற்றங்கள் வேண்டும், முன்னேற்றம் வேண்டும். இறைவனை நோக்கி தவக்காலத்தில் எடுத்த நல்ல முடிவுகள் பின்பற்றப்பட வேண்டும். ஆண்டவரை நோக்கி ஒரு படியாவது எடுத்து வைக்க வேண்டும். எல்லாவற்றையும் காற்றில் பறக்க விடக்கூடாது. எல்லா நாளுமே நாம் நன்றாக இருந்துவிட்டால் நம் வாழ்வில் கஷ்டங்கள் என்பதே இருக்காது. நாம் இன்னும் பலவிதமான சொல்ல முடியாத பாவங்களை மனதிற்குள் வைத்துக்கொண்டு அத்தோடுதான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதை ஒவ்வொன்றாக அடையாளம் கண்டு அவைகளை வெளியேற்ற வேண்டும். உள்ளம் என்னும் தோட்டத்திலே பாத்தி கட்டி பாவ சங்கீர்த்தனம் என்னும் உரத்தை இட்டு இறைவார்த்தை என்னும் நீர்ப்பாசனம் செய்யும் போது நாம் உண்மையான கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாக இருப்போம். ஒரு ஊரிலே ஆற்றில் நீர் பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருந்தது. அதன் ஓரத்தில் ஒரு தேள் மிதக்க முடியாமல் தத்தளித்துக் கொண்டிருந்தது. இதனை பார்த்த அந்த ஆற்றின் கரையில் நடந்து வந்த ஒரு துறவி அந்த தேளுக்கு உதவி செய்ய ஒரு கம்பை எடுத்து அது மேலேறி வர அந்த கம்பை அதன் பக்கம் நீட்டினார். அந்த தேள் நன்றாகத்தான் மேலேறி வந்தது. ஆனால் அந்த துறவியின் ஆள்காட்டி விரல் மேல் தன் கொடுக்கால் ஒரு கொட்டு கொட்டியது. அந்த மனிதர் கோபப்படாமல் அந்த தேளை தூக்கி எறியாமல் தன்னுடைய நடுவிரலால் மாற்றி அந்த கம்பை தாங்கி பிடித்தார். இரண்டாம் முறையும் அந்த தேள் அந்த மனிதரின் நடுவிரல் மேல் தன் கொடுக்கால் ஒரு கொட்டு கொட்டியது. மீண்டும் மூன்றாம் முறையாக அந்த மனிதர் கோபப்படாமல் அந்த தேளை தூக்கி எறியாமல் தன்னுடைய மோதிர விரலால் மாற்றி அந்த கம்பை தாங்கி பிடித்தார். இதை கவனித்துக் கொண்டிருந்த ஒரு மீனவர் அந்த துறவியை பார்த்து கேட்டார், ஐயா, தேள்னா கொட்டத்தான் செய்யும், அதை எதுக்கு அப்படி தாங்குறீங்க என்று கேட்டார். அதற்கு அந்த துறவி சொன்னார், தேள் கொட்டுறதுங்கிறது அது தீமையானது. ஆனால் மன்னிப்பது என்பது மனிதனால் மட்டும்தான் செய்ய முடியும், அதுவும் ஒரு சிலர் மட்டும்தான் செய்ய முடியும் என்ற ரகசியத்தை அந்த மீனவரிடம் சொன்னார். எனவே அன்பார்ந்தவர்களே, அந்த மன்னிக்கக்கூடிய ஒரு சிலர் வேற யாரும் இல்லை, இந்த ஊரில், அதுவும் நம்ம ஊரில் இருக்கிற நீங்கள் தான் மன்னிக்கக்கூடிய நல் மனது படைத்தவர்கள். எனவே இதை கருத்தில் கொண்டு இந்த தவக்காலத்தில் மன்னிப்போம், நம்மையே தயாரிப்போம், பயிற்சி எடுப்போம், அதை செயல்படுத்துவோம். இறையேசுவின் ஆலயமாக 365 நாட்களும் நல்ல கிறிஸ்தவர்களாக, கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாக வாழ்வோம். ஆண்டவர் உங்கள் வாழ்வை, உங்கள் வாழ்வாதாரத்தை நலன்களால், வளங்களால் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.